Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஃப்ளிப்கார்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட்டு Work From Home ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ டேரெக்டாக ஹெச்ஆர் வந்து ரெக்ரூட் பண்ணுறதுனால இந்த ஜாப் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக ஜாப் வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? ஃப்ளிப்கார்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஒன் ஆஃப் the ஒரு best work from home job ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜாப் அப்டேட்டும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜாப் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்லேருந்து டேரெக்டாக ஹெச்ஆர் வந்து நம்மளுக்கு வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க. என்ன ஒரு போஸ்டிங் வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்க அப்படின்னா hiring for semi voice customer support executive at Flipkart work from home opportunity. Customer care support தான் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட் பண்ணுறாங்க. கஸ்டமர்கிட்ட கேட்கக்கூடிய கொஷினுக்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ண போகிறீங்க வீட்டில் இருந்துக்கிட்டே. இதுதான் உங்களுடைய ஒர்க்கு. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஏதாச்சும் ஒரு கிராஜுவேட் வந்து நீங்கள் வந்து கம்பல்சரியாக வந்து பார்த்தீங்கன்னா படித்து முடித்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதை தாண்டி போஸ்ட் கிராஜுவேட் படிச்சிருந்தாலும் ஓகே, எனி ஸ்ட்ரீம்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ப்ராக்கெட்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோ எண்டில் ப்ராசஸோடு சொல்லித்தரேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா minimum one year in B P O call சென்டரில் வந்து நீங்கள் ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். இன்போர்டாக இருக்கட்டும், அவுட் போர்டாக இருக்கட்டும், மெயில் சப்போர்ட்டாக இருக்கட்டும், இந்த மூணு விஷயங்களில் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒன்றில் வந்து ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸான பீப்புளை வந்து கேண்டிடேட்டை வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஒர்க்கிங் டே வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் அஞ்சு நாள் மட்டும்தான் உங்களுக்கு வேலை இருக்கும். மீதி ரெண்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வீக் ஆஃப்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே வந்து உங்களுக்கு வந்து லீவாக தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஷிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எட்டு மணிலேருந்து நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து ஷிஃப்ட் இருக்கும். ஒரு நைன் ஹவர்ஸ் எவ்ரி டே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நைன் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணணும். விடோ விண்டோன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. எனி நைன் ஹவர்ஸ்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ப்ராக்கெட்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுவுமே உங்களால் வந்து பார்க்க முடியும். வீக் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் தான், உங்களுக்கு எப்போ வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா மாறுபட்டு நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. சேலரி வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஃப்ரம் ஹோமுக்கு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் பெர் மந்த்துக்கு வந்து சொல்லியிருக்காங்க. சிடிசி கைக்கு கிடைக்கிறது டேக் ஹோம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஓராயிரரூபா உங்களுடைய கைக்கு வந்து அமௌண்ட்டாக வந்து கிடைக்கும். மீதி அமௌண்ட் எல்லாமே வந்து இஎஸ்ஐ, பிஎஃப், டிடிஎஸ் இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து டேக்ஸ் வந்து பிடிச்சிருவாங்க. அந்த அமௌண்ட்டையுமே நீங்கள் கிளைம் பண்ணி எடுத்துக்கிற முடியும். அதை தாண்டி எம்ப்ளாயோட டைப் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து full time work from home. நிறைய பேர் வந்து என்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், ஹவுஸ் ஒய்ஃப்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. எங்கள் ஹஸ்பண்டையும் வந்து பார்த்தீங்கன்னா டிபெண்ட் பண்ணி இருக்க முடியல, ஒரு பெர்மனெண்ட்டாக லைஃப் லாங்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுற மாதிரியான ஒரு Work From Home opportunity இருந்தால் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ தயவுசெய்து இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Candidates should have P C, laptop, Windows ten minimum வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜிபி ரேம் வந்து ஐ த்ரீல வந்து ஜென் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
இந்த லேப்டாப் வந்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஜாப்புக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். ஃப்ளூவெண்ட் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்டு ஹிந்தின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி நீங்கள் வந்து இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தாலே போதும், இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்கிற முடியும். தமிழ் இவங்க வந்து கேட்கல, ஓகேங்களா? அதனால் தமிழ் தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு நான் வந்து அப்ளை பண்ணலாமா, டுவெல்த்து பாஸ் பண்ணி தான் அப்ளை பண்ணலாமான்னு கமெண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ண வேண்டாம். எல்லாமே இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா எந்த கொஷினுமே உங்களுக்கு வந்து வராது. கமெண்ட்ஸ்லேயும் நீங்கள் மென்ஷன் பண்ணவும் மாட்டீங்க. இப்போ வந்து டா ஜாப் டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். We are looking for a graduate or post graduate in any stream candidate. The candidate should have minimum one year experience in B P O. அதாவது கால் சென்டரில் பிபிஓவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு சொல்கிறாங்க. With fluent English and Hindi சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Candidate must have a P C or laptop. உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் இருந்தாலும் ஓகே, லேப்டாப் இருந்தாலும் okay. With minimum I three I த்ரீலேருந்து gen வந்து உங்களுக்கு இருக்கணும். ஓஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ் டென்னாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் ஜிபி டேட்டா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த டேட்டாஸ்லாம் வந்துமே வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி உங்களுக்கு வந்து இன்சென்டிவ்ல அமௌண்ட் வந்து கொடுத்துருவாங்க. அதனால் அதை பற்றி நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்கிற வேண்டாம். கேண்டிடேட் will get பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து இருபத்தி மூணாயிரரூபா வரைக்கும் உங்களுக்கு சிடிசியாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதை தாண்டி also shift will be permanent from eight to nine hours வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டாக வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல சொல்லப்படுறாங்க. ஓகேங்களா? ஜாப் டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக நல்லா புரிஞ்சு படித்து பார்த்ததுக்கப்புறம் இந்த ஜாப்புக்கு உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கில்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. Verbal and non verbal writing skill, communication skill வந்து உங்ககிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஆஃப்டர் கம்ப்ளீட் வந்து பார்த்தீங்கன்னா this of form வந்து கைண்ட்லி சென்ட் your resume. இப்போ இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல அப்ளை அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு டேரெக்டாக கூகுள் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். அந்த கூகுள் ஃபார்ம் வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய காண்டாக்ட் நம்பரு, அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஆல்டர்னேட் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய ஹையஸ்ட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கரண்ட் எந்த சி சிட்டியில் இருக்கீங்களோ அந்த லொக்கேஷன் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா English, how is your English communication, உங்களோட இங்கிலீஷ் லாங்குவேஜ் லெவல் வந்து எந்த லெவலில் இருக்குது. நீங்கள் பிகினராக இருந்தீங்க அப்படின்னா ஃபோர்த்து கொடுக்கலாம், இல்லை ஃபிஃப்த்து கொடுக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. அதை தாண்டி உங்களுக்கு ஹிந்தி வந்து பார்த்தீங்கன்னா எந்த லெவலில் இருக்குது அப்படிங்கிறத கேட்குறாங்க. அதுவுமே கொடுத்துட்டு உங்களுடைய ஃபர்ஸ்ட்டு லாங்குவேஜ் ப்ரிஃபரன்ஸ் வந்து இது பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் தெரியுமோ அதை கூட கொடுத்துக்கலாம். அதை தாண்டி உங்களுக்கு வந்து மூணாவது லாங்குவேஜ் என்ன தெரியுதோ அதர் அப்படிங்கிறத கொடுத்துட்டு டோட்டல் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எவ்வளோ இருக்குன்னு கேட்குறாங்க. உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா எஸ் கொடுங்க ஒன் இயர்னு சொல்லிட்டு, இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஃப்ரெஷர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து Relevant years of experience in banking, இந்த மாதிரி பேங்க் செக்டார், ஃபினான்சியல் செக்டரில் உங்களுக்கு வந்து insurance, B P O, customer care support, sales இதில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் எஸ் அப்படிங்கிற நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கரண்ட்டு ப்ரிவியஸ் சேலரி, இப்போது ஒரு கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த கம்பெனியில் எவ்வளோ வந்து சேலரி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. உங்களுடைய சேலரி எவ்வளவோ அதை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இப்போது இந்த Flipkart கம்பெனியில் வந்து எவ்வளோ சேலரி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, எவ்வளோ வந்து எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்குறாங்க. அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதை சூட்டபுளாக இருக்கோ உங்களுடைய ஸ்கில்லுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நோட்டீஸ் பீரியட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்லி போட்டாலும் ஓகே, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டாலும் ஓகே தான். ஓகேங்களா? அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி ஒரு கம்பெனியில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா நோட்டீஸ் பீரியட் வந்து எப்போ வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்து மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு கொஷின் வந்து கேட்குறாங்க, do you have laptop or P C? உங்ககிட்ட வந்து லேப்டாப் இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இருக்குது அப்படின்னா எஸ் கொடுங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நோன் கொடுத்துட்டு அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் வந்து அரேஞ்ச் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட வாங்கிக்கலாம் அப்படின்னா வந்து அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா என்கொயரி கமெண்ட்ஸ் வந்து இருக்கான்னு கேட்குறாங்க. அவங்கக்கிட்ட ஏதாவது கொஷின் கேட்குறீங்க அப்படின்னா இந்த இடத்துல அந்த கொஷினை வந்து பார்த்தீங்கன்னா என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஜாப்பை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிக்கிற முடியும். அதை தாண்டி நீங்கள் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஃபில் பண்ணி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மெயில் ஐடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெஸ்யூம் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணி மெயில் பண்ணணும். மெயில் எப்படி பண்ணணுங்கிறத ஒரு வீடியோஸ் வந்து நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா மெயில் பண்ண எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரிப்ளை மெயில் வந்து வராது. ஓகேங்களா? ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி மெயில் பண்ணுவாங்க, எல்லோரும் மெயில் பண்ணுறதே தப்பு தப்பாக பண்ணுவாங்க. மெயில் ஒரு ஹெச்ஆருக்கு வந்து மெயில் பண்ணணும், ஒரு கேண்டிடேட் வந்து ஒரு ஹெச்ஆருக்கு மெயில் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள எப்படி வந்து அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறத அப்படியே வந்து ஒரு யூனிக்காக வந்து பார்த்தீங்கன்னா மெயில் வந்து ப்ரொஃபஷனலாக இருக்கணும். அந்த மாதிரி மெயில் வந்து க்ரியேட் பண்ணி நீங்கள் வந்து சென்ட் பண்ணுங்கள். அப்போனா ஹெச்ஆரே வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த ஹெட்லைனில் போய் நிற்கும் உங்களுடைய மெயில், பரவாயில்ல நல்லா யூனிக்காக வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி மெயிலை மட்டும்தான் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸே பண்ணுவாங்க. அதனால் ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு இன்விடேஷன் பண்ணுற மாதிரி தான் இதுவும். ஒரு நம்ம வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு வந்து ஒருத்தவங்களை வந்து பார்த்தீங்கன்னா இன்வைட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இதுதான். நீங்கள் வந்து ஹெச்ஆருக்கு வந்து மெயில் அனுப்புறது ரொம்ப பெர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளூவெண்ட்டாக நல்லா தெளிவாக கிளியராக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும். ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா பேராகிராஃபாக இல்லாமல் எவ்வளோ ஷார்ட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ண முடியுமா ஆட் பண்ணிவிட்டு ரெஸ்யூம் வந்து அட்டாச் பண்ணி சென்ட் பண்ணிடுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயில் வந்து வரதுக்கு நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சான்சஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு Work From Home ஆப்பர்ச்சுனிட்டியோட சந்திக்கலாம் நண்பா. Thank you, all the best.